காலம் காலமாக இயற்கை வளங்களும் மனித வளங்களும் காற்று நீர் நெருப்பைப் போல, சூரியன் சந்திரனைப் போல பொது உடைமைதான். இயற்கை வளங்கள் பொது உடைமைதான். மேன்மேட் லாஸ், பார்பேரியன்ஸ், நாடோடிகள், பின்னர் மன்னராட்சி, பின்னர் ஜமீன்தார்கள் ஆட்சி, பின்னர் மக்களாட்சி, இப்படி எது வந்தாலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் விவாகரத்து என்ற இது கூட ஆகாமல் இருக்கும் என்றால், ஒரு குடும்பத்திலும் உள்ளூரிலும் நாட்டிலும் சர்வதேசியத்திலும் உழைக்கும் மக்களின் பாட்டாளி வர்க்க பொது உடைமை, உழைக்கும் ஆண் பெண் உழைக்கும் மக்களின் பாட்டாளி வர்க்க பொது உடைமை சர்வாதிகார அரசு மட்டுமே இயற்கை நியதிப்படி நடக்கும். அது மட்டுமே மனித வளங்களையும் இயற்கை வளங்களையும் மாண்புடன் நடத்தும் என்ற நம்பிக்கையுடைய அரசியல் அறிவியல் கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோவை தந்த கார்ல் மார்க்ஸ் அண்ட் ஏங்கல்ஸ், அதன் வழிவந்த இந்தியாவின் பகத்சிங் மற்றும் இடதுசாரி சிந்தனைகளின் அரசியல் அறிவியல். Feel is that the health go rule your owner. என்ன? Thank you.